بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله خليل الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியார்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, இன்றைய அமர்விலே நாம் பேசப்போகின்ற விடயம், தொழுகையாளி சுஜூது திலாவத் செய்தால் அவர் தொழுகையிலே தக்பீர் கூறி சஜிதா செய்யணுமா, சஜிதாவிலிருந்து எழும்பும் போதும் தக்பீர் கூறணுமா? தொழுகையிலே தான் கேள்வி. ஒரு தொழுகையாளி சுஜூது திலாவத்துக்கு சுஜூது திலாவத் ஓதி சஜிதா செய்தால் அவர் சுஜூது செய்யும் போது தக்பீர் கூறுவது, எழும்போது தக்பீர் கூறுவது, நிமிரும்போது குனியும் போது சுஜூது திலாவத்துக்காக தக்பீர் கூறுவது சம்பந்தமாக சகோதரர்களே, ஒரு தொழுகையாளி சுஜூது திலாவத் செய்தாரேயானால் சுஜூதுக்கு செல்லும் போது சுஜூதிலிருந்து எழும்பும் போது தக்பீர் கூறுவார். என்ன காரணம்? நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கானை கப்பிரு குல்லமா ஹஃபல குல்லமா ரஃபஅ, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் குனியும் போது நிமிரும் போதெல்லாம் தக்பீர் கூறுவார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதே போல ஃபி ஸஹீஹ் புகாரி அன் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கின்ற செய்தி, அவர்கள் சல்லாம அலி இப்னு அபி தாலிப், அலி இப்னு அபி தாலிபோடு தொழுதார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. ஃபகால் ذكرنا هذا صلاة كنا نصليها مع رسول الله صلى الله عليه وسلم. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் தொழுத தொழுகை அவர்கள் குறிப்பிட்டார்கள். மேலும் சொன்னார்கள், அன்னஹு கான கப்பிரு குல்லமா ரஃபஅ, உயரும் போதெல்லாம் தக்பீர் கூறுவார்கள், குனியும் போதெல்லாம் தக்பீர் கூறுவார்கள் சொன்னார்கள்.
முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது 392வது ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள், அன்னஹு கான கப்பிரு குல்லமா ஹஃபல வ ரஃபஅ, குனியும் போது உயரும் போதெல்லாம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தக்பீர் சொல்வார்கள். அதே போல நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கான யஃஅலு தாலிக, அதை அவர்கள் செய்பவர்களாக இருந்தார்கள். மேலும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி, ரைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிர் ஃபி குல்லி ரஃப்இன் வ ஹஃப்தின் வ கியாமின் வ குஊதின். உயர்வது, குனிவது, நிலைக்கு வருவது, உட்காருவது, இது போன்ற காரியங்களிலே தக்பீர் சொல்வார்கள். அஹ்மதிலே பதிவாக இருக்கிறது. இமாம் திர்மிதி அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹானது என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே சுஜூது திலாவத் ஃபிஸ்ஸலா, தொழுகையிலே சுஜூது திலாவத் செய்தால் அதுவும் இதிலே பொதுவானதாக இருக்கும், விதிவிலக்களிக்காத நிலையில் வந்திருக்கிறது. ஆகவே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சுஜூது திலாவத் செய்தால், தொழுகையிலே சுஜூது திலாவத் செய்தால் அவர்கள் சுஜூது செய்வார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த வகையிலே நாங்கள் சுஜூது திலாவத் குனியும் போதும் உயரும் போதும் தொழுகையிலே வைத்து தக்பீர் கூறிக்கொள்வது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது என்ற செய்தியோடு ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.